ஹலோ வீவர்ஸ், இருபத்தி ஒரு வருடத்திற்கு பிறகு தந்தை மற்றும் மகன் என இருவருக்கும் உரிய சிறப்பான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. இப்போது நீங்களே ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது சிவன் மற்றும் முருகனுக்கு உரிய சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதாவது சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான பிரதோஷமானது வந்திருக்கு. இதோடு சேர்த்து முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய இந்த மார்கழி மாதத்துடைய கார்த்திகை விரதமும் பார்த்தீங்கன்னா இந்த நாளிலேயே சேர்ந்து வந்திருக்கு. இப்படி இந்த ஒரே நாள்ல இரண்டு விதமான சிறப்புகள் சேர்ந்திருக்குங்க. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பெயர்ச்சியை தொடர்ந்து வரக்கூடிய முதல் பிரதோஷமாக அமைஞ்சிருக்குங்க. சரிங்க, சனி பெயர்ச்சிக்கும் பிரதோஷத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதோஷ நாட்கள்ல நம்ம சிவபெருமான முறைப்படி வழிபாடு செய்து கொண்டால் சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பாதிப்புகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, இது போன்ற சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சிவனை இது போன்ற பிரதோஷ நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்துட்டு வருவதால நமக்கு குறைய ஆரம்பிக்குமாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பிரதோஷ தினத்திற்கு என்று இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்கக்கூடும். இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போங்க. ஆனா நம்ம நினைச்சது எல்லாமே அப்படியே எல்லோருக்குமே நடந்து விடுவது கிடையாது. ஆனாலுமே கடவுளுடைய ஆசை இருந்தால் நமக்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாத்தியமாகுங்க. அந்த வகையில தான் கடவுளால் நமக்கு அமைத்து தரப்பட்ட ஒரு நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த பிரதோஷ நாள்ல சிவனுடைய ஆசீர்வாதம் மட்டும் நமக்கு கிடைக்க போவது கிடையாதுங்க. எல்லா தெய்வத்துடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கும். காரணம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதோஷ நேரம் என்று சொல்லக்கூடிய இந்த நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரையிலான இந்த நேர காலத்தில் நாம் எப்படி சிவனை தரிசனம் செய்யணும் அப்படின்ட்டு கோவிலுக்கு போகிறோமோ அதே போல் சிவபெருமானுடைய ஆனந்த நடனத்தை காண்பதற்காக முப்பது முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு என அனைவருமே பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயத்திற்கு வருவாங்க. ஸோ அப்படி அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியும் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு மனிதர்களாகிய நாம அங்கே சென்று சிவனை மனதார நினைத்து கொண்டு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட பிரார்த்தனை வைத்தோம்னா உடனடியாக அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால தான் மற்ற நாட்களை காட்டிலும் இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம எது நினைச்சாலுமே நமக்கு நடப்பதற்கான பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு மர்மமான காரணம் இதுதான் அப்படின்னே சொல்லலாங்க. பெருமாளுடைய, சிவனுடைய, அனைத்து தெய்வத்துடைய அருளாசியும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு அற்புதமான நாளாகவும் நாளைய நாள் பார்த்திங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது போன்ற நாட்கள் எல்லாம் பல வருடத்திற்கு ஒரு முறை தான் வரக்கூடும். அந்த வகையில் தான் நாளைய தினத்தில் வந்திருக்குங்க. ஸோ நாளைய நாள் உங்கள் வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி வைத்து இப்படி வழிபாடு செய்து கொண்டால் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அந்த ஒரு பொருளானது என்ன, அந்த பொருளை நம்ம எப்படி வந்து கோவிலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இருபத்தி நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைய நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தோடு சேர்த்து கார்த்திகை விரதமும் வந்திருக்கு. இதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சியை தொடர்ந்து வரக்கூடிய முதல் பிரதோஷமாக இருக்குங்க. சனி பெயர்ச்சியானது கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி நடந்து இருந்தது. அதாவது மகர ராசியில இருந்த சனி கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி அடைந்து இருந்தார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு நல்லதும் சில ராசிக்காரர்களுக்கு கெடுதல் விதமான பலன்களும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோங்க. குறிப்பாக சொல்லணும்னா மகரம், கும்பம், மீனம் ஆகிய இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தற்போது ஏழரை சனி நடக்குது. அதே போல விருச்சிக ராசி நேயர்களும் சற்று கவனமாக இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தில் அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு பொருளை முக்கியமாக வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. அந்த பொருள் வேறு எதுவும் கிடையாதுங்க, பால் தாங்க. அதாவது பசுவுடைய பாலை பார்த்தீங்கன்னா பசும்பாலை நீங்கள் வாங்கிட்டு போய் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்து இருந்தாலும், அதே போல் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வித தோஷங்கள் இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கோங்க. அதே போல் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்குங்க. அதே போல தான் இந்த பிரதோஷ நேரத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு முன்பாக இரண்டு நெய் விளக்கை ஏற்றி வைத்துட்டு நந்தி கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில் எது நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நந்தி பகவான் கிட்ட சொல்லிட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. பிறகு அந்த சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நீங்கள் இரண்டு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டுங்க. அதாவது எள் தீபத்தை ஏற்றணும். கோவிலுக்கு வெளியவே பார்த்தீங்கன்னா எள் தீபம் கிடைக்கும். இல்லைனா வீட்டிலேயே நீங்கள் எள் தீபத்தை தயார் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிள் தாங்க. அதாவது ஒரு கருப்பு துணியை எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எள்ளை நீங்கள் கொட்டி முடிச்சு போட்டு வச்சுடுங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நெய்யை ஊற்றிட்டு, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த பொட்டலத்தையும் அந்த பாக்ஸில் போட்டு மூடி வச்சுடுங்க. பிறகு கோவிலுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய் விளக்கில் அந்த பொட்டலத்தை வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளலாம். இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கள் ஆரம்பிக்குங்க. இந்த நாலு ராசிக்காரர்கள் மட்டும் கிடையாதுங்க.
எல்லோருமே இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். ஏன்னா இப்போதுதான் சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதனுடைய தாக்கமானது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தென்பட ஆரம்பிக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நாம அதுவும் இருபத்தி ஒரு வருடத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான நாள் என்று சொல்லக்கூடிய பிரதோஷம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம இந்த வழிபாடு செய்யும் போது இதனுடைய பலனானது இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எள் தீபத்தை ஏற்றி வைத்துடுங்க. மறக்காம பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பாலை வாங்கிட்டு போய் கொடுத்துடுங்க. அதே போல சிவபெருமானுக்கு உரியது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வில்வ இலை தாங்க. வில்வ இலைக்கான மகத்துவம் அப்படிங்கிறதே ஒரு தனி இது அப்படின்னு சொல்லலாங்க. வில்வ இலையை நீங்கள் சிவபெருமான மனதார நினைச்சுக்கிட்டு ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து கொண்டு அந்த வில்வ இலையை வாங்கிட்டு போய் சிவனுடைய கோவிலில் கொடுத்துடுங்க. அதாவது கோவிலுக்கு வெளியே கடைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கடைகளில் நீங்கள் வந்து வில்வ இலையை வாங்கும்போது ஒரு நொடி பொழுது பார்த்தீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உங்களுடைய மனதார உச்சரித்து கொண்டு அந்த வில்வ இலையை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வாங்கிட்டு நீங்கள் பிறகு கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரி கிட்ட அந்த வில்வ இலையை கொடுத்துட்டு நீங்கள் சிவபெருமான மனதார மனம் குளிர வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா நாங்களே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுருந்தோங்க, நல்ல பலன் கிடைச்சிருந்ததுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரத்தில் எந்த பிரார்த்தனை வைத்தாலுமே அதற்கேற்ப நமக்கு பலன் கிடைக்குங்க. அதனால தான் நாங்கள் ஒவ்வொரு முறையும் தவறாமல் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போயிடுவோம். அப்படி முடியாத பட்சத்தில் வீடுகளிலேயே இருந்து கூட பார்த்தீங்கன்னா அந்த சிவனை நினச்சிட்டு சிவனுடைய திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு நாங்கள் வழிபாடு செய்து கொண்டோம். நல்ல மாற்றமானது வாழ்க்கையில் ஏற்பட்டு இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்களும் நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் முருகனையும் சிவனையும் மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. மறக்காம கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மூன்று முறை ஓம் முருகா போற்றி, ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை உச்சரித்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷங்கள் பாவங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாகவும் பார்த்தீங்கன்னா நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. மீண்டும் இது போன்று பல நல்ல விஷயங்கள் அனைத்தும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் மீண்டும் கிடைக்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது தான் புத்திசாலித்தனமுமே கூட. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா நாளைய நாள் இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமை. ஒரு கிளாஸ் பாலை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிவனுக்கு அபிஷேகத்திற்கு கொடுக்க போகிறோம். வில்வ இலையை நம்முடைய கையால் வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்துட்டு இரண்டு நெய் விளக்கு ஏற்றுறோம். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எள் தீபத்தை ஏற்றி வைக்க போகிறோம். இந்த இவ்வளோதாங்க. இந்த சிம்பிளான விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு மனதார அந்த சிவனை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்க கொடுங்க. அதே போல் உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தாலும் நீங்கள் முருகன் கோவிலுக்கும் சென்று முருகப்பெருமானையும் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல் உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீடுகளிலேயே இருந்து கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவன் சிவன் மற்றும் முருகனுடைய படத்தை வைத்து நீங்கள் வீடுகளிலேயே வழிபாடு செய்து சின்னதாக ஒரு நெய்வேத்திய பிரசாதத்தையும் செஞ்சு வச்சு நீங்கள் வழிபாடு செய்து நீங்கள் பூஜையை முடித்து கொள்ளலாம். பொதுவாகவே சனி பிரதோஷம் அப்படிங்கிறது சிறப்புங்க. இந்த சனி பிரதோஷத்திற்கு இணையாகவே பார்த்தீங்கன்னா இந்த முறை சனி பெயர்ச்சியை தொடர்ந்து வரக்கூடிய முதல் பிரதோஷமாக இருக்கு. ஸோ தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.